Welcome to Ebinezar TNPSC academy. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மனித உரிமைகளை குறித்து பார்க்க போகிறோம். மனித உரிமைகள் நாள் வந்து எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்னா டிசம்பர் 10ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஐநா சபை தொடங்கப்பட்ட ஆண்டு 1945 அக்டோபர் 24ஆம் தேதி. ஐநா சபையினுடைய நாள் எது அப்படின்னா அக்டோபர் 24. தென்னாப்பிரிக்காவில் இன ஒதுக்கல் கொள்கைக்கு எதிராக நெல்சன் மண்டேலா எத்தனை ஆண்டுகள் சிறையில் கழித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 வருஷம் சிறையில் இருந்தார். சிறையில் இருந்தார் அப்படின்றது தான் அதோடைய இது. சிறையில் கழித்தார் 27 வருஷம். நெல்சன் மண்டேலாவை தென்னாப்பிரிக்கா தலைவர் எந்த ஆண்டு விடுதலை செய்தார்? 1940ல் விடுதலை செய்தார். மண்டேலா மற்றும் டி கிளார்க் ஆகியோரது கடும் முயற்சியால் எந்த கொள்கை முடிவுக்கு வந்தது? இன ஒதுக்கல் கொள்கை. இன ஒதுக்கல் கொள்கையை யார் யார் ஃபாலோ பண்ணா, யாருடைய முயற்சியில் அது முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா மண்டேலா மற்றும் டி கிளார்க். உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை நிறைவேற்றப்பட்ட ஆண்டு டிசம்பர் 10, 1948. மனித உரிமைகள் பற்றிய உலகளாவிய பேரறிக்கையில் எத்தனை உறுப்புகள் உள்ளன? 30 உறுப்புகள் உள்ளன. அடிப்படை உரிமைகள் எத்தனை வகை? 6. அதில் 1 சமத்துவ உரிமை, 2 சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய மற்றும் சுதந்திரத்திற்கான உரிமை, சிறுபான்மையினருக்கான பண்பாட்டு மற்றும் கல்வி உரிமைகள், அரசியலமைப்பு வழி தீர்வு காணும் உரிமைகள். சரிங்களா? ஸோ மொத்தம் 6 உரிமைகள் அடிப்படை உரிமைகள் இருக்குது. சுதந்திர உரிமை அப்படின்றது 6 வகைப்படும். 1 பேச்சுரிமை, 2 ஆயுதமின்றி கூடும் உரிமை, 3 சங்கங்கள் அமைக்கும் உரிமை, 4 இந்தியாவில் எந்த பகுதியில் வசிக்கிறதுக்கும் அவங்களுக்கு உரிமை உண்டு. இந்தியா முழுவதும் சுதந்திரமாக போகக்கூடிய உரிமை உண்டு. எந்த தொழிலையும் வணிகத்தையும் செய்யக்கூடிய உரிமை. அடிப்படை கடமைகள் வந்து 1950 ஜனவரி 26 நடைமுறைக்கு வந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றிருக்கவில்லை. 1976ஆம் ஆண்டு 42வது சட்டத்திருத்தம் மூலம் தான் அவை இணைக்கப்பட்டன. ஸோ 1950 ஜனவரி 26 வந்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் அது கிடையாது. அதை சட்ட திருத்தத்தின்படி தான் 1976 42வது சட்ட திருத்தத்தின்படி தான் அதை என்ன செஞ்சாங்கன்னா இணைச்சாங்க. அடிப்படை கடமைகள் 11 வகை. கல்வி உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்த வருஷம் 2010 ஏப்ரல் 1. இன ஒதுக்கல் எனும் கொள்கையை பின்பற்றிய நாடு தென்னாப்பிரிக்கா. தமிழக அரசு இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டோர் 26.5%, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லிம்கள் 3.5%, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் 20%, ஆதி திராவிடர் 18%, பழங்குடியினர் 1%, மொத்தம் 69%, பெண்களுக்கு 30%, மாற்றுத்திறனாளிகளுக்கு 44%, தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்கள் 20%. 14 வயதுக்குட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுத்தக்கூடாது என குறிப்பிடும் பிரிவு 24. தமிழ்நாடு இந்து வாரிசு உரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1989. ஓகேங்களா?
தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1989. ஓகே, ஸோ இதுவரையிலும் நம்ம பார்த்தது வந்து என்ன அப்படின்னா நம்மளுடைய human rights ஐ குறித்து தான், மனித உரிமைகளை குறித்து நம்ம பார்த்தோம். அதனுடைய அடுத்து வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த டாபிக்ஸ் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுவோம். Thank you.